இல்லை பயிர் வைக்கிறவங்க கவனத்துக்கு, அதாவது நெல் வயல் வரப்புலலாம் மரம் வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். இது வந்து உண்மையில் கிட்டத்தட்ட பாலைவனம், தமிழ்நாட்டின் தண்ணீர் இல்லாத காடு. இந்த ஆள் என்ன வரப்பில் தண்ணி வச்சேன், தண்ணியே பாய்ச்சல, கோடை காலத்துலலாம் மரம் வருது மரம் வருது, இது என்ன, இது ஏதாவது இது மாதிரி ரீல் விடுறதே இந்த ஆளுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு நினைப்பீங்க. ரீல்லாம் கிடையாது, நிஜம்தான். அதாவது இந்த தென்னை வச்சுருக்கிறோம், போன வருஷம் வச்சது, இங்கே வாழை இப்போ வச்சுருக்கிறோம். இந்த தென்னைக்கு நான் எப்படி தண்ணி பாய்ச்சுறேங்கிறத பார்க்கணும். ஏங்க தண்ணி இல்லாமல் எப்படிங்க செடி உயிரோடு இருக்கும்? இது என்ன மேஜிக்கா? ஆனால் இந்த ஆள் சொல்கிறான், இது எப்படி நிஜம் அப்படின்னு நினைப்பீங்க. உண்மையில் உண்மை என்னன்னு இப்போ காட்டுறேன் நேரடியாக, இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த வரப்போட அகலம் பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 10-12 அடி அகலம். வயல் முனையிலேருந்து 2-3 அடி தள்ளி தான் உள்ள வாழை வச்சுருக்குறோம். இந்த வாழை வயல் மட்டத்துக்கு கீழே இருக்குது. அதாவது வயலுக்கு மேலே தர மட்டத்துக்கு மேலே வாழை இருந்ததுன்னா கண்டிப்பாக செத்துரும் கோடையில். தர மட்டத்துக்கு கீழே கொஞ்சம் நஞ்சம் ஈரம் இருக்கும். அந்த ஈரத்தை வச்சுட்டு தான் பூமியில் எல்லா மர செடியும் உயிரோடு இருக்குது, தரைக்கும் கீழே உள்ள ஈரத்தில். இந்த வாழையும் அது மாதிரி தரைக்கும் கீழே புதைச்சிட்டோம். புதைச்சிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா, இது வந்து அந்த இடத்துல தான் வாழை இருக்குது இல்லைங்களா? இங்கே பாருங்கள், இங்கேருந்து இவ்வளோ தள்ளி இருக்குது, அங்கேருந்து இவ்வளோ தள்ளி இருக்குது, தரமட்டத்துக்கு கீழே இருக்குது, அதை வாழை நட்டுருக்கோம். நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இதை பாருங்கள், இந்த இடத்துல மழை பெய்யுது. இது வந்து வரப்போட உச்சி. இங்கே பெய்கிற தண்ணீர், இந்த இடத்துல பெய்கிற தண்ணீர் இந்த பக்கம் பெய்யும் இல்லைங்களா? இந்த இடத்துல பெய்கிற தண்ணீர் இப்படியே வந்துடும். இங்கே பெய்கிற தண்ணீர் இறங்கும், இங்கே பெய்கிற தண்ணீர் இறங்கும். இந்த தண்ணி எல்லாம் சேர்ந்து இதை பாருங்க, வாய்க்கால் மாதிரி ஓடி வந்து இங்கே பாருங்கள், இப்படியே வந்து இந்த வாழை உள்ள இறங்கிடும். இங்கே பெய்கிற தண்ணீர், இந்த இடத்துல பெய்கிற தண்ணீர் கிட்டத்தட்ட ஒரு 15-20 சதுர அடிக்கு மேலே இந்த ஆண்டில் எவ்வளோ மழை பெய்யும், அவ்வளவு தண்ணீரும் இறங்கிடுங்க. எங்கே இறங்குங்கிறீங்க? வாழைக்கு எந்த இடத்துல போகுங்கிறதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். சூரியன் உறிஞ்சவே முடியாதுங்க. ஆழமாக இருட்டில் கிழங்கு வாழை மரம் இங்கே இருக்குது, தண்ணீர் அங்கே போகுது. வரப்போட உச்சிக்கு நேர் வாழைக்கிழங்குக்கும் கீழே அந்த ஏரியா பூரா ஒரு 20-30 குடம் தண்ணீர், குறைச்சாலாம் சொல்கிறேன், ஒரு
ஐயா இந்த குச்சியால்
150-200 லிட்டர் தண்ணீர்.
எவ்வளோ தூரம் ஆழம் இருக்குது? கட்டை எவ்வளோ தூரத்தில் இருக்குது? கட்டைக்கு கீழே எவ்வளோ ஆழம் இருக்குது?
இது கட்டையோட மேல் பகுதி தான் இது. இந்த பாருங்க, இது வந்து இதுக்கு கீழே இருக்குது கட்டை, 2-2.5 அடி இருக்கும் கட்டை. தரமட்டத்துக்கு கீழே இந்த தண்ணீர் வந்து இதுக்கு நேர் உள்ளே போயிடும். இந்த இருக்கு பாருங்க, இந்த இடத்துல வாழை இங்கே இருக்குது, தண்ணீர் வந்து இந்த இடத்துல வரப்போட உச்சிக்கு நேர் இந்த இடத்துல போயிடும். ஒரு 200-300 லிட்டர் தண்ணீர், ஒரு லிட்டரு தண்ணி கூட நீங்கள் கொண்டு வந்து ஊற்றல. இந்த ஆண்டில் எவ்வளோ 2 நிமிஷம் அந்த பாருங்க, வாய்க்கால் மாதிரி இது இறங்கி இருக்கு பாருங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கோடு கோடாக இது இறங்கி இருக்கு பாருங்க. மழை பெஞ்சு இவ்வளவு தண்ணீரும் ஓடி வந்து இது உள்ளே இறங்கி வாழைக்கு மேலே தண்ணி நிற்கலிங்க, வாழைக்கிழங்குக்கும் கீழே சூரியன் உறிஞ்ச முடியாத சூழல் இருக்குது. இந்த வரப்பில் அவ்வளோ உயரம் இருக்குது, அவ்வளோ இருக்குது. அது உள்ளே போய் தண்ணி இறங்கிடும். அந்த மாதிரி தான் இந்த தண்ணியை காப்பாற்றிருக்கோம். நாங்கள் குருத்து மட்டுமே வந்து இந்த தண்ணை போன வருஷம் வச்சது, ஒரு வருஷம் எவ்வளோ உயரம் வந்துருக்கு பாருங்க. அதை பாருங்க, இங்கே பாருங்க, அப்படிலாம் வந்து நின்று காட்டுங்க. தானாகவே அப்படியே பாருங்க, அந்த சாரி சாரியாக அப்படியே கரைஞ்சி இறங்கி இருக்கு பாருங்க. இந்த தண்ணி கோடு கோடா அந்த மலையிலேருந்து அதை பாருங்க, இந்த வாய்க்கால் மாதிரி இதை தானாக ஓடி வந்துருக்கு பாருங்க. பெரிய பெரிய கட்டிகளாக பேத்து அடுக்கியிருந்தோம். ஏன்னா மேலே உள்ள கட்டிகளை தான் வெயில் சுடும், கீழே உள்ள கட்டியை வெயில் சுடாது கோடையில். அந்த மாதிரி முதல்ல வெப்பம் தாக்காத சூழல் வச்சுருந்தோம்.
அடுத்தது இந்த தண்ணிலாம் ஓடி வந்து தானாகவே வாய்க்கால் வாய்க்கால் அதை ஓடி வந்து இறங்கி அந்த தென்னை மரத்து இடுக்கில், அந்த தென்னம்பிள்ளை இடுக்கில் உள்ளே இறங்கி அடியில் வயல் மட்டத்தில் தென்னம்பிள்ளையை சுற்றியும் ஈரம் பாய்ஞ்சிருந்தது. அதனால தாங்க இந்த தென்னம்பிள்ளை உயிரோட கிளம்பியிருக்கு. சரிங்களா? ஒன்றும் இல்லை, இது கண்ணை வளர்க்குறதுங்கிறது மேஜிக்கெல்லாம் கிடையாது, யாரையும் ஏமாத்தெல்லாம் இல்லை, முழுசாக அறிவியல் தான். தண்ணீர் இல்லாமல் செடி வளர்க்க முடியாது. ஆனால் நீங்கள் பாய்ச்சுற தண்ணீருக்கு அவங்க குடத்தில் கொண்டு வந்துலாம் பாய்ச்சல, தானாகவே மழைக்காலங்களில் கிடைக்கிற நீர் சூரியன் உறிஞ்ச முடியாமல் செடியோட வேருக்கும் கீழ்ப்பகுதியில் போய் பற்றி படர்ந்துருக்கும் அந்த இடம் பூரா. அதை சூரியனால் உறிஞ்ச முடியாது. அவ்வளவு பாதுகாப்பாக இந்த இடத்துல ஒரு 40-50 சதுர அடி இருக்கும் குறைச்சலாம். அவ்வளவு தண்ணீரும் நேராக வீணாக போகாமல் இந்த மண் உறிஞ்சாமல் அப்படியே சரிச்சுக்கிட்டு ஓடி போய் சரிவுகளில் மழையின் சரிவுகளில் இறங்குற மாதிரி இறங்கி நேரடியாக வேருக்கும் கீழே போய் இறங்கிடும். சரியா? அதனால தான் அடுத்த கோடையில் அது செத்து போகாமல் இருக்குது. வேற என்ன ஏமாற்றி இது என்ன மேஜிக்காது? செடியை எழுச்சி வேணா வந்துருமா? அதுக்கு போதுமான அளவு ஈரம் இருந்தால் தான் வரும். அந்த ஈரம் சூரியன் உறிஞ்ச முடியாமல் அதோட வேருக்கும் கீழே கொண்டு வைக்கணும். அது மழைக்காலத்தில் கிடைக்கிற தண்ணீர் நம்ம செலவே இல்லாமல் சுத்தமான தண்ணீரை கொண்டு அங்கே வச்சுக்கலாம். செய்கிற வேலையை ஒழுங்காக செய்ய தெரிஞ்சால் போதும். தமிழர் வேளாண்மைன்னா ஊரை ஏமாத்துறது இல்லை, உண்மையாகவே பத்திரமா அறிவியல் பூர்வமாக எல்லாரையும் காப்பாற்றுறதுக்கு சொல்லி கொடுக்குற வேலை. சரியா? நன்றி, வணக்கம். கடைசியாக ஒரு முக்கியமான தகவல் சொல்லணும். திருவள்ளுவன் ஒரு வரி சொல்லியிருந்தான், செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்யலாதார். ரொம்ப செய்யறதுக்கு அரிதான வேலையை செய்கிறவன் பெரிய ஆளு, ஒன்றும் தெரியாதவன் சின்னவங்கன்னா யாருன்னா செய்ய முடியாதவன் சின்னவன் சொன்னான். அப்புறம் இன்னொன்று சொன்னான், பணம் யாருக்கிட்ட இருக்கும், காசு யாருக்கிட்ட இருக்கும், மகிழ்ச்சி யாருக்கிட்ட இருக்கும், எல்லாரையும் மகிழ்ச்சியாக வச்சுக்கிற அந்த பொறுப்பு, அந்த வேலை, இப்படி தலைமை பண்பு, இதெல்லாம் யாருக்கிட்டடா இருக்கும்னு கேட்டான். பலசாலிக்கிட்ட இருக்குமா, இல்லை யாருக்கிட்ட இருக்கும், பணம் உள்ளவன்ட்ட இருக்குமா, ஆயுதம் வச்சிருக்கிறவன்ட்ட இருக்குமா? யாருக்கிட்டையும் இருக்காதுன்னா ஒரே ஒருத்தன்ட்ட இருக்கும்னா, அறிவுடையவன்ட்ட இருக்கும்னா. அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் ஒன்றும் இல்லாதவர்னா. அறிவு இருக்கிறதுனால தாங்க இந்த சீமை கருவேல் காட்டை ஒழிச்சு இதில் நீரை, மழை நீரை தேக்கி நிறுத்தி அதில் நெல்லை விளைய வச்சுருக்கோம் பாருங்க. மூக்கு மட்டும் வந்திருந்த தென்னம்பிள்ளையை வச்சு வளர்த்துருக்குறோம். இன்னும் 48 மாசத்துல நாட்டு பிள்ளைங்க, 48 மாசத்துல இருந்து 4 வருஷத்துலேருந்து 5 வருஷத்துக்குள்ளே கொலை கொலையாக காய்க்கும். தண்ணீர் இல்லை, 70 அடிக்கும் கீழே உப்பு தண்ணீர் நல்ல தண்ணீராக மாற்ற போகிறோம். அறிவுடையார் எல்லாம் உடையார்.
ஐயா ஊர் பேர் என்னங்க ஐயா? அது இடம்
ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடிக்கு பக்கத்தில் பரமக்குடி வட்டம் போகலூர்.
பரமக்குடி வட்டம்.
போகலூர் தமிழ்நாடு
அப்படி யாரும் சந்தேகம்னா ஏதாவது வந்து பார்க்கலாம்.
மாணவ இளைஞர் கூட்டமைப்பினுடைய கூட்டு பண்ண இந்த பகுதியில் எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டிலேருந்து யார் வேணாலும் இங்கே வந்து நேரடியாக கூட்டு பண்ணைன்னு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. போகலூரில் நேராக வந்து பார்த்துக்கலாம். சரியா? நன்றி, வணக்கம்.